திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் தலம் திருப்புள்ளிருக்குவேளூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆண்டானை அடியேனை ஆளா கொண்டு அடியோடு முடி அயன்மால் அறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமாநகரான் தன்னை நேமிவான் படையாள் நீளுறவோன் ஆகம் நேமிவான் படையாள் நீளுறவோன் ஆகம் கீண்டானை கேதாரம் மேவினானை கேடிலியை கிளர்பொறி வளரவோடு என்பு பூண்டானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. சீர்த்தானை சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூர்த்தானை கொடுநெடுவேல் கூற்றம் தன்னை குரைகழலால் குமைத்து முனி கொண்ட அச்சம் பேர்த்தானை பிறப்பிலியை இறப்பொன்றில்லா பெம்மானை கைமாவின் உரிவை பேணி போர்த்தானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. பத்திமையால் பணிந்தடியேன் தன்னை பன்னாள் பாமாலை பாட பயில்வித்தானை எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானை என் உள்ளத்துள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின் பாலை அண்ணிக்கும் தீம் கரும்பை அரணை ஆதி புத்தேளை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையேனை உய்ய தெருளாத சிந்தைதனை தெருட்டி தன் போல் சிவலோக நெறி அரிய சிந்தை தந்த அருளானை ஆதி மதவத்துளானை ஆரங்கம் நாள் வேதத்து அப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசும் கால் தன் அகத்தில் இரண்டாய் செந்தி தன்னுருவில் மூன்றாய் தாழ்புணலில் நான்காய் தரணிதல தஞ்சாகி எஞ்சாத்தஞ்ச மண்ணுருவை வான் பவள கொழுந்தை முத்தை வளர் ஒளியை வயிரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அரையார் பொன்கழல் ஆர்ப்ப அணியார் தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் முயிலை நெடுவேல் கடவுள் தன்னை கடல் நாகை காரோணம் கருதினானை.
இறையானை என்னுள்ளத் துள்ளே விழாது இருந்தானை எழ்பொழிலும் தாங்கி நின்ற பொறையானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை நீங்காதென் உள்ளத்தின் உள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேத வித்தை வெண்காடும் வியன் துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடை மருதோடு ஈங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கயிலை என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. பண்ணியனை பைங்கொடியாள் பாகன் தன்னை படர்ச்சடைமேல் புனல் கரந்த படிரன் தன்னை நன்னியனை என் ஆக்கி தன்னானானை நாள் மறையின் நல் பொருளை நளிர்வெண் திங்கள் கண்ணியனை கடிய நடைவிடையொன்றேறும் காரணனை நாரணனை கமலத் தோங்கும் புண்ணியனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. இருத்தானை இலங்கையர் கொன் சிரங்கள் பத்தும் எழுநரம்பின் இன்னிசை கேட்டின்புற்றானை அறுத்தானை அடியார்தம் அருநோய் பாவம் அலைகடலில் ஆலாலம் உண்டு கண்டம் கருத்தானை கண்ணழலால் காமன் ஆகம் காய்ந்தானை கனல் மழுவும் கலையும் அங்கை பொறுத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் தையல் நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வைத்தீஸ்வர பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு முத்துக்குமார சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.